அனைவருக்கும் வணக்கம் தனுசு ராசிக்காரர்களுக்கு இதுவரை இல்லாத அளவிற்கு மாற்றம் அடுத்த முப்பது நாட்களில் மிக வலுவாக எந்தெந்த விஷயங்களில் ஏற்பட போகின்றன கிரகநிலைகளில் ஏற்படக்கூடிய அதிரடியான மாறுதல்கள் என்ன மட்டுமல்லாது இந்த வேளையில் மிக வலுவாக நடக்க இருப்பதை யாராலும் தடுக்க முடியாது நடந்தே தீரும் என்று சொல்லக்கூடிய வகையில் எந்தெந்த நிகழ்வுகள் அமைந்துள்ளன என்று ஆராய்ந்து பார்க்கும் போது மிக முக்கியமாக தனுசு ராசிக்காரர்களுக்கு ராசியின் அதிபதியான குரு ஆறில் வெற்றிருக்கிறார் மிக வலுவாக சனி மூன்றில் இருக்கிற பல கிரகநிலைகள் ஆட்சி பலம் பெற்று வலுவாக இந்த ஜூன் மாதத்தில் மிக அற்புதமான இதுவரை இல்லாத அளவிற்கு நிறைந்து பெறுவதற்கான யோகம் பல விஷயங்கள்ல உருவாகி உள்ளது என்பதை கிரகநிலைகளில் ஏற்படக்கூடிய அதிரடியான மாறுதல்கள் உறுதிப்படுத்துகின்றன ஏனென்றால் புதன் சுக்கரன் சனி செவ்வாய் என பல கிரகநிலைகள் ஆட்சி பலம் பெற்று சஞ்சரிப்பதால் இவற்றை உறுதிப்படுத்தக்கூடிய ஒரு அமைப்பாக ராசிக்காரர்களுக்கு பார்க்கப்படுகிறது ஜூன் மாதத்தில் கிரகநிலைகளின் அமைப்பை ஆராய்ந்து பார்க்கும் போது இதுவரை இல்லாத அளவிற்கான மாற்றம் அடுத்த முப்பது நாட்களில் நடக்க இருப்பதை தடுக்க இயலாது நடந்தே தீரும் என்று சொல்லக்கூடிய வகையில் எந்தெந்த நிகழ்வுகள் அடுத்த முப்பது நாட்களில் அமையப்போகிறது என்று ஆராய்ந்து பார்க்கும் போது ஜூன் மாதம் ஒன்றாம் தேதியிலிருந்து ஜூன் மாதம் முப்பதாம் தேதி முடிவதற்குள் பல அதிரடியான மாற்றங்களை சந்திப்பதற்கான சூழல் கிரகநிலைகளில் ஏற்படக்கூடிய மாறுதல் இதுவரை இல்லாத அளவிற்கு மிக சிறப்பான மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கிறது ஏனென்றால் ஜூன் மாதத்தில் ஐந்து கிரக நிலைகள் ஆட்சி பலம் பெற்று வலுவாக சஞ்சரிக்கப் போகின்றன நவ கிரகங்களில் ஐந்து கிரக நிலைகள் வலுவாக ஆட்சி பலம் பெறக்கூடிய இந்த தருணம் என்பது நிச்சயமாக இதுவரை இல்லாத அளவிற்கான மாற்றத்தை மிக பெரிய அளவில் ஏற்படுத்தி கொடுப்பதற்கான யோகம் இந்த ஜூன் மாதத்தில் நிச்சயமாக உண்டு இதிலும் குறிப்பாக சுக்கரன் பதிமூன்றாம் தேதி வரை ஆட்சி பலம் பெற்று சஞ்சரிக்கிறார் ஒன்பதாம் தேதியிலிருந்து இருபத்தி தேதி வரை புதன் ஆட்சி பலம் சஞ்சரிக்கிறார் இந்த மாதம் ஆட்சி பலம் இந்த ஆட்சி மாதம் ஜூன் மாதம் ஆட்சி பலம் சந்திரன் ஆட்சி பலம் பெற்று சஞ்சரிக்கிறாருங்க இப்படி ஐந்து கிரகநிலைகள் ஆட்சி பலம் பெறக்கூடிய இந்த மாதத்தில் நல்ல மாறுதல் இதுவரை இல்லாத அளவிற்கு சந்திப்பதற்கான யோகம் நிச்சயமாக கிடைக்கிறது என்பதை தெளிவாகவும் துல்லியமாகவும் கிரகநிலைகள் உறுதிப்படுத்த ன நவ மிகவும் வலிமை வாய்ந்தவர் நீதி தவறாதவர் நடுநிலை தவறாதவர் நியாயஸ்தர் தர்மகாரகன் ஆயுள் காரகன் உத்தியோகக்காரகன் தொழில்காரகன் என்று சொல்லக்கூடிய சனியை பொறுத்தவரைக்கும் கும்பராசியில் வலுவாக ஆட்சி பலம் பெற்று வீற்றிருக்கிறாருங்க திருக்கணிதத்தின்படி தனது சஞ்சார தூரத்தில் பாதிக்கு மேல் சனி கடந்து விட்டார் எனவே சனியால் இனி நல்ல பல மாறுதல்கள் நிறைந்து கிடைப்பதற்கான யோகம் நிச்சயமாக வருவாகிறது அதிலும் ஆட்சி பலம் பெற்று சஞ்சரிக்கிறாருங்க சனி எனவே பற்பல அதிரடியான மாற்றங்களை மிக வலுவாகவும் அதீதமாகவும் சந்திப்பதற்கான வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுக்கிறார் சனி கும்பராசியில் ஆட்சி பலம் பெற்று சஞ்சரிக்கக்கூடிய இந்த வேளையில் என்பது ஜூன் மாதத்தில் குடம் குடமாய் நன்மைகள் நிறைந்து கிடைக்கக்கூடிய வகையில் நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய குதலமும் கொண்டாட்டமும் உத்தியோகம் தொழில் ரீதியாக வியாபார ரீதியாக சந்திப்பதற்கான சூழல் நிச்சயமாக உண்டு கும்பராசியில் ஆட்சி பலம் பெற்று சஞ்சரிக்கக்கூடிய சனி குதலத்தையும் கொண்டாட்டத்தையும் மகிழ்ச்சியையும் நிச்சயமாக உத்தியோகம் சார்ந்த தொல்லைகளை விலக்கி ஏற்படுத்திக் கொடுக்கப் போகிறார் அது மட்டுமல்லாது தொழிலிலும் மன நிறைவும் மகிழ்ச்சியும் கிடைக்கக்கூடிய வகையில் பல மாறுதல்கள் மிக சிறப்பாக சந்திப்பதற்கான யோகம் நிச்சயமாக இந்த தருணத்தில் வலுவாக கிடைக்கிறது என்பதில் சந்தேகமே இல்லை அது மட்டுமல்லாது மற்றொரு முழு சுப கிரகமாக நவகிரகங்களிலே வலிமை வாய்ந்தவராக பார்க்கக்கூடியவர் குரு பகவான் அவர் மிகவும் வலுவாக தனது பகை வீடான சுக்கரனின் ஆட்சி வீடான ரிசபராசியில் வலுவாக விற்றாருங்க குரு வீரியத்துடன் சஞ்சரிக்கக்கூடிய ஒரு தருணமாக பார்க்கப்படுகிறது எனவே பல வகையில் விழிப்புணர்வுடன் செயல்படக்கூடிய யோகம் இந்த தருணத்தில் உண்டு குரு பகவான் மிக வலுவாக பல அதிரடியான மாற்றங்களை ஏற்படுத்தி கொடுக்க போகிறார் ஏனென்றால் குரு இந்த மாதம் முழுவதுமே பெரும்பாலும் தனித்து செயல்படாமல் மற்ற கிரக நிலைகளுடன் இணைந்து செயல்படுவதால் பல்வேறு வகையில நல்ல பல முன்னேற்ற வாய்ப்புகள் நிறைந்து கிடைக்கக்கூடிய யோகமும் அதிர்ஷ்டமும் உண்டு என்பதை தெளிவாகவும் துல்லியமாகவும் உறுதிப்படுத்துகிறார் எனவே பல்வேறு வகையில இருந்து வந்த தடைகள் சிரமங்கள் வெகுவளவில் குறைந்து முன்னேற்றம் வாழ்வில் வாழ்வில் கிடைப்பதற்கான யோகம் உண்டு குரு பார்க்கின் கோடி நன்மை என்று சொல்லக்கூடிய வகையில் குருவின் சுப பார்வையும் பல்வேறு இடங்களை வலுப்படுத்துவதால் பல அதிரடியான நன்மைகள் நிச்சயமாக உண்டு அது சுக்கரன் ஆட்சி பலம் பெற்று வலுவாக இந்த மாதத்தின் முற்பகுதியில் ரிசவராசியில் சஞ்சரிக்கிறார் ஆம் தேதிக்கு பிறகு மிதுன ராசிக்குள் மாறுகிறாருங்க சுக்ரன் ராசியில் ஆட்சி பலம் பெற்று சஞ்சரிப்பதும் மிதனராசிக்கு சென்றாலும் நல்ல மாறுதலை நிச்சயமாக ஏற்படுத்திக் கொடுக்கிறார் எனவே புதிய வாய்ப்புகள் வருமானத்தை உயர்த்தி கொள்ளக்கூடிய வகையில் நிறைந்து கிடைக்கக்கூடிய தருணமாக இந்த தருணம் அமைகிறது ஒன்பதாம் தேதி வரை சுக்கரனுடன் இணைந்து சஞ்சரிக்கக்கூடிய வித்யா காரகரான புதன் ஒன்பதாம் தேதிக்கு பிறகு ஆட்சி பலம் பெற்று பெரும்பாலும் இந்த மாதம் முழுவதும் சாதகமாக ஆட்சி பலம் பெற்று சஞ்சரிக்கப் போகிறாருங்க வித்யா காரகரான புதன் எனவே ஜூன் மாதத்தில் இதுவரை இல்லாத அளவிற்கு பல்வேறு வகையான அதிரடியான மாற்றங்களை ஏற்படுத்தி கொடுக்க போகிறார் கல்வியில் நீங்கள் நினைத்த உயர்கல்வி மற்றும் கல்வி சார்ந்த சூழ்நிலைகள் மிக சிறப்பாக அமைவதற்கான யோகம் ஜூன் மாதத்தில் வலுவாக கிடைக்கிறது அவால் நிறைந்த கடினமான பணிகளை கூட திட்டமிட்டு எளிதாக செய்து முடிக்கக்கூடிய வாய்ப்பை உறுதிப்படுத்துகிறாருங்க அது மட்டுமல்லாது முதலும் முடிவுமாக இருக்கக்கூடிய சூரியன் உஷ்ண கிரகமாக இருக்கக்கூடிய சூரியன் பதினைந்தாம் தேதி வரை ரிசபராசியிலும் அதற்கு பிறகு தனது நட்பு கிரகமாக இருக்கக்கூடிய புதனின் மிதனராசியிலும் சஞ்சரிக்க போகிறாருங்க செல்வது நல்ல மாறுதலை வலுவாக ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது எனவே சூரிய பயிற்சியின் காரணமாக பிற்பகுதியில் பல விஷயங்கள்ல அலைச்சல் குறையும் எதிர்பார்க்கக்கூடிய நல்ல மாறுதல் மிகவும் வலுவாக கிடைக்கும் ஆனால் முற்பகுதியில் குருவுடன் இணைந்து சஞ்சரிப்பதால் சூரியனின் அமைப்பு பெரிய அளவிற்கு சிரமத்தை இந்த மாதத்தில் ஏற்படுத்தவில்லை செவ்வாய் இந்த மாதத்தின் ஒன்றாம் தேதியிலிருந்தே ஆட்சி பலம் பெற்று முப்பதாம் தேதி வரை தனது சொந்த ராசியான மேசராசியில் வலுவாக சஞ்சரிக்கிறாரு செவ்வாயினுடைய ஆட்சி பலம் வாய்ப்புகளையும் வாங்குவதற்கான யோகத்தையும் உறுதிப்படுத்துகிறது மங்களக்காரகன் வலுப்பெற்றிருப்பதால் பல சுப நிகழ்வுகள் இல்லத்தில் மகிழ்ச்சியை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய வகையில் ரெட்டிப்பாக அமைவதற்கான யோகம் இந்த தருணத்தில் மிகவும் வலுவாக உண்டு என்பதில் சந்தேகமே இல்லை அது மட்டுமல்லாது சந்திரன் பனிரெண்டு இடங்களிலும் மாறி மாறி சஞ்சரிக்கிறார் சந்திரன் ஆட்சி பலமும் உச்ச பலமும் பெறும்போது பல அதிரடியான மாற்றங்களையும் புதிய வாய்ப்புகளையும் பொருளாதார ரீதியான முன்னேற்றத்தையும் ஏற்படுத்தி கொடுப்பார் ஏனென்றால் இந்த மாதத்தில் உச்சம் பெறக்கூடிய ஒரே கிரகமாக பார்க்கப்படுவது சந்திரன் மட்டும்தான் சந்திரன் இரண்டரை தினங்கள் உச்சம் பெற்று சஞ்சரிக்கக்கூடிய வேளையில் பல அதிரடியான மாற்றங்களை இந்த தருணத்தில் ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய ஒரு வலுவான அமைப்பில் வீற்றிருப்பார் புழல் கிரகமாக இருக்கக்கூடிய ராகு மற்றும் கேதுவின் அமைப்பை பொறுத்தவரை ராகு தனது சமகிரகமாக இருக்கக்கூடிய குருவின் ஆட்சி வீடான மீன ராசியிலும் கேது சமகிரகமாக உள்ள புதனின் ஆட்சி வீடான கண்ணிராசியிலும் சஞ்சரிக்கின்றனர் இரு கிரகநிலைகளும் தங்களது சஞ்சார தூரத்தில் பாதிக்கு மேல் கடந்துவிட்ட இந்த வேளையில் இரு கிரகநிலைகளால் ஏற்படக்கூடிய சிரமங்கள் வெகுவளவில் குறைந்து நல்ல முன்னேற்றமும் வெற்றி வாய்ப்பும் நிறைந்து கிடைப்பதற்கான யோகம் மிகவும் வலுவாக உருவாகிறது எனவே தான் இதுவரை இல்லாத அளவிற்கு இந்த ஜூன் மாதத்தில் மிக அற்புதமான மாறுதல்கள் அபரிவிதமாக கிடைக்கப் போகிறது எனவே இவற்றை சரியாக பயன்படுத்த பயன்படுத்திக் கொள்ளுங்கள் மேலும் பல விஷயங்களில் எப்பேற்பற்ற மாறுதல் ஏற்படுகிறது என்று பார்க்கும்போது தனுசு ராசிக்காரர்களுக்கு ராசியின் அதிபதி ஆறில் இருப்பது அவ்வளவு சிறப்பான அமைப்பு இல்லை என்றாலும் அவருடைய சுப பார்வை ரெண்டு பனிரெண்டு பத்து ஆகிய இடங்களில் வலுவாக கிடைக்கிறது எனவே குரு பார்க்கின் கோடி நன்மை என்று சொல்லக்கூடிய வகையில் குருவின் சுப பார்வை பல்வேறு இடங்களில் பதிவதால் பல தடைகளும் தாமதங்களும் விலகி நல்ல முன்னேற்றம் கிடைக்கக்கூடிய யோகம் உண்டு தனஸ்தானத்தையும் விரயஸ்தானத்தையும் குரு பார்ப்பதால் சுப விரயம் அதிகரிக்கும் பண வரவு நிறைந்து கிடைக்கும் பொருளாதார ரீதியான சிக்கல்கள் வெகுவளவில் குறைவதற்கான யோகம் தனுசு உண்டு அவருடன் இணைந்து சுக்கரன் ஆட்சி பலம் பெற்றிருப்பதால் கலைத்துறை அரசியல் துறை வாய்ப்பில் பிரம்மாண்டமான புதிய வாய்ப்புகள் மிகப்பெரிய அளவில் உச்சத்தை பெறக்கூடிய வகையில் நிறைந்து கிடைப்பதற்கான யோகம் இந்த தருணத்தில் வலுவாக கிடைக்கிறது மட்டுமல்லாது எதிர்பார்த்தபடி மக்கள் மத்தியில் வரவேற்பும் செல்வாக்கும் உயரக்கூடிய யோகம் சுக்கரனின் அமைப்பு காரணமாக உண்டு முற்பகுதியில் ஆறில் ஆட்சி பலம் பெற்றும் பிற்பகுதியில் சப்தமஸ்தானம் ஆகிய ஏழில் நுழைகிறார் ஏழில் புதனும் ஆட்சி பலம் பெறுகிறார் சூரியன் ஆறு மற்றும் ஏழில் சஞ்சரிப்பதால் இந்த தருணத்தில் அலைச்சல் ஆரோக்கிய தொல்லைகள் வெகில் குறைகிறது தினசராசிக்காரர்கள் திட்டமிடக்கூடிய காரியங்களை அலைச்சல் இல்லாமல் செய்து முடிக்கலாம் பஞ்சமஸ்தானம் ஆகிய ஐந்தில் ஆட்சி பலம் பெற்று வலுவாக அமருகிறாரு செவ்வாய் எனவே விவசாயம் சார்ந்த பணிகளில் நல்ல வளர்ச்சி உண்டு கால்நடை வளர்ப்பிலும் சிறப்பான முன்னேற்றமும் வளர்ச்சியும் நிறைந்து பெறக்கூடிய ஒரு இனிமையான தருணமாக பார்க்கப்படுகிறது தனி வலுவாக மூன்றாம் இடத்தில் ஆட்சி பலம் பெற்று சஞ்சரிக்கிறாருங்க எனவே முன்னேற்றத்திற்கு முட்டுக்கட்டை இடக்கூடிய அனைத்து காரியங்களும் தவிடுபடியாகிறது இந்த தருணத்தில் உத்தியோக ரீதியாக எதிர்ப்பு பார்க்கக்கூடிய ஊதிய உயர்வு பதவி உயர்வு இடமாறுதல் விடுமுறை உள்ளிட்ட பல சலுகைகள் இந்த தருணத்தில் நிறைந்து கிடைக்கும் தொழில் துறையிலும் அபரிவிதமான வளர்ச்சி பெறக்கூடிய ஒரு தருணமாக பார்க்கப்படுகிறது பெண்மணிகளின் நலனுக்கு பொறுப்பேற்ற குரு சுக்கரன் இங்கே கிரகநிலைகள் மிகவும் வலுவாக வலம் வரக்கூடிய இந்த வேளையில் பெண்மணிகளுக்கு பல்வேறு வகையான உடல் சார்ந்த தொல்லைகள் விலகும் பெண்மணிகள் எதிர்பார்க்கக்கூடிய காரியங்களில் காரிய வெற்றி உண்டு மேலும் இந்த தருணத்தை தனசராசிக்காரர்கள் மிக சிறந்த மகிழ்ச்சிகரமான தருணமாக மாற்றிக்கொள்ள நிச்சயமாக வாரத்தில் ஒரு நாள் விரதமிருந்து அருகாமையில் உள்ள நவகிரக சன்னதி சென்று தீபம் ஏற்றி வழிபாடு செய்யுங்கள் உங்களுடைய வாழ்வில் இதுவரை இல்லாத அளவிற்கு மாற்றமும் முன்னேற்றமும் நிச்சயமாக நிறைந்து கிடைக்கும் என்பதில் சந்தேகமே இல்லை